சோனமுத்தா போச்சா, கொஞ்ச நஞ்ச ஆட்டமாயா போட்ட நீ மக்களுக்கு எப்படிலாம் குடைச்சல் கொடுத்துட்டு இருந்த, கடைசியில் இன்னைக்கு ஒன்னையே யாருன்னு தெரியாத ஒருத்தன் போட்டு தள்ளிட்டான் பார்த்தியா? இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் அபுகோட்டால வந்து யாரோ போட்டு தள்ளியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். pakistan ஐ சேர்ந்த பயங்கரவாதிகள் நம்ம India வுக்கு குடைச்சல் கொடுக்கறது, ஜம்மு காஷ்மீரை தாக்குதல் நடத்துறது அப்படின்ற வேலைகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் என்னதான் பயங்கரவாதிகள் குடைச்சல் கொடுத்தாலும் அவங்கள வந்து கடவுளே தண்டிச்சிட்டு இருக்காங்க. இப்படி தான் இப்போ pakistan இல் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, லஷ்கர் தீபாவோட மெயின் லீடரான ஹஃபீஸ் சயீதும் அவரோட ரைட் ஹேண்டாக தான் ரொம்ப க்ளோஸ் நண்பரான அபு கோட்டாலும் வண்டியில் வந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் வண்டியில் போகும்போது என்ன இருக்குது அப்படின்னா, யாருன்னே தெரியாத ஒரு கன்மேன் வந்து அவங்க மேலே தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த ஒரு தாக்குதலில் அபுகோட்டால் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஹஃபீஸ் சயீதை எப்படியாவது காப்பாற்றிடணும்னு சொல்லி காப்பாற்ற போய் அவர் இந்த தாக்குதலில் இறந்து போயிட்டாருங்க. இப்போ இந்த ஒரு செய்தி தான் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஹஃபீஸ் சயீதுக்கும் ஒரு பெரிய இன்ஜுரி வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால் இவரும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் வந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்காரு. உண்மையிலே அவரும் சீரியஸான கண்டிஷனில் தான் இருக்காரு அப்படின்னு ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்கு. உண்மையிலே ஹஃபீஸ் சயீதுக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதாங்க, pakistan நிலமை ரொம்ப மோசமாக போயிடும். ஏன்னா இந்த மாதிரி பயங்கரவாத அமைப்புகளை வச்சு தான் pakistan வந்து பொழப்பே நடத்திட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பயங்கரவாத அமைப்புகளில் ஒவ்வொரு டிக்கெட்டாக அவுட் ஆக்கிட்டு இருக்காங்க. இதில் ஹஃபீஸ் சயீதும் மண்டையை போட்டார்னு வச்சுக்கோங்களேன், pakistan உக்கு ரொம்ப சிக்கலாக வந்து போயிடும். அதனால் இப்போ இந்த ஒரு சமயத்தில் pakistan உக்கு வந்து பக்கு பக்குன்னு இருக்குங்க. ஐயோ என்ன போதோ என்ன போதோ அப்படின்னு சொல்லி இப்போ வந்து pakistan பயந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த சொன்னவொடனே ஒரு சில பேர்த்துக்கு யோசனை வந்து வரலாம், இந்த ஹஃபீஸ் சயீதும் அபு கொட்டாலும் அப்படி என்ன பண்ணிட்டாங்க, இவங்க மேலே தாக்குதல்னோடனே இங்குள்ள ஒரு சில பேர் பயங்கரமாக கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்களே, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க. உண்மையிலே இப்போ இவங்க மேலே தாக்குதல்னோடனே இங்கே உள்ள ஒரு சில பேர் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்கன்னா இதுக்கு காரணம் இதுக்கு முன்னாடி இவங்க பண்ண வேலை தாங்க. ஏன்னா ஹஃபீஸ் சயீது சாதாரண வேலைகளை வந்து பண்ணலை, மும்பை தாக்குதலில் இருந்து பல தாக்குதலுக்கு மூளை காரணமாக இவர் தான் வந்து இருந்திருக்காரு. இவர் தான் அப்படி இருக்காருன்னு பார்த்தா இவரோட ரைட் ஹேண்டான அபுகோட்டாலும் இவர் மாதிரி ஜம்மு காஷ்மீரில் இருந்து பல இடங்கள்ல தாக்குதல் நடத்துறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக அபுகோட்டால் வந்து இருந்திருக்காருங்க. இவ்வளவே போன வருஷம் ஜூன் மாதம் வந்து நம்மளோட பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்றார் பார்த்தீங்களா, அந்த ஒரு சமயத்தில் ரெய்சி மாவட்டத்தில் பாவம் பக்தர்கள் அவங்க பாட்டுக்கு ஆன்மீக வழிபாடை முடிச்சுட்டு வந்திருக்காங்க.
அந்த ஒரு சமயத்தில் வந்து பஸ்ஸில் வந்த பக்தர்கள் மேலே பெரிய தாக்குதலை இந்த அபுகோட்டால் வந்து நடத்திருக்காரு. இதனால வந்து கிட்டத்தட்ட ஒம்பது பேர் வரைக்கும் அப்போ வந்து இறந்து போயிட்டாங்க. அந்த ஒரு தாக்குதல் வந்து அந்த சமயத்தில் ஒரு பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்துச்சு. இது மட்டும் இல்லாமல் ஜம்மு காஷ்மீரில் நடக்கிற பல தாக்குதல்களுக்கு இவர் தான் முக்கிய காரணமாக வந்திருந்திருக்காரு. ஆனால் பார்த்தீங்களா, அப்பேற்பட்ட பயங்கரவாதியை யாருன்னே தெரியாத ஒரு கன்மேன் வந்து போட்டு தள்ளியிருக்காரு அப்படின்னா இதுதாங்க கர்மான்றது. இவங்க வந்து மக்களுக்கு எதிராக பல வேலைகளை வந்து பண்ணாங்க. ஆனால் இவங்களை வந்து எப்படி தண்டிக்கணுமோ கரெக்டாக கடவுள் வந்து தண்டிச்சிருக்காருங்க. இப்போ இந்த விஷயத்துக்கு கூட pakistan என்ன சொல்லுவாங்க, இந்த விஷயத்த கண்டிப்பாக India தான் வந்து பண்ணியிருப்பாங்க, இதுக்கும் இந்தியாவுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்கும் அப்படின்னு வழக்கம் போல் கதறுவாங்க. நீங்களே சொல்லுங்கள், நம்ம ஏங்க பயங்கரவாதிகளை போய் தாக்க போகிறோம்? நமக்கு என்ன வேறு வேலை இல்லையா? நம்ம வந்து பயங்கரவாதிகளை தாக்கணும்னு நமக்கு என்ன அவசியம் இருக்குது? வேணும்னா pakistan என்ன சொல்லுவாங்கன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, பயங்கரவாதிகள் யாராவது எங்கள் இந்தியாவுக்கு குடைச்சல் கொடுக்கணும்னு நினச்சா கூட நாங்கள் அவங்கள சும்மா விட மாட்டோம். நீங்கள் எங்களுக்கு குடைச்சலை கொடுத்துட்டு நீங்கள் போய் pakistan லேயே தங்கியிருந்தாலும் சரி உங்களை தேடி வந்து நாங்கள் அழிப்போம் அப்படின்னு நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருந்தாரு. அதை வச்சு கூட pakistan சொல்லுவாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க பயங்கரவாதிகளை அழிப்போன்னு, அப்போ இதுதானே உங்களோட வேலை அப்படின்னு நம்ம India மேலே வழக்கம் போல் குற்றச்சாட்டுவாங்க. உண்மையிலே வந்து யாருனே தெரியாத கன்மேன் வந்து போட்டு தள்ளியிருக்காரு. இது யாரோட வேலைன்னு அந்த ஆண்டவனுக்கு தானே தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.